Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். ஆதார வசனம் 1 சாமுவேல் 3:20. சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயர் சபா மட்டுள்ள சகல இஸ்ரவேலுக்குள்ளும் விளங்கினது. தேவஜனங்களே, தான் முதல் பெயர் சபா மட்டும் என்பது அக்காலத்தில் இஸ்ரவேலர்களின் எல்லை, வாழ்ந்த எல்லை. இன்று நாம் சொல்கிறோமே, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை என்று. அதுபோல கர்த்தர் சாமுவேலை இஸ்ரவேலுக்கு தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் ஆசாரியனாகவும் வைத்திருந்தார். சங்கீதம் 33:9 தாவீது சொன்னது போல, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இது தேவனுடைய வல்லமையை பற்றி பேசுகிற வாக்கியம். அதே போல சாமுவேல் கர்த்தர் இப்படி இப்படி சொல்கிறார் என்று எந்தெந்த தேவனுடைய வார்த்தைகளை சாமுவேல் சொன்னானோ அவைகள் அப்படியே நடந்தன, ஒன்றாயிலும் தவறவில்லை. 1 சாமுவேல் 3:19 இதை ஆவியானவர் எப்படி பதிவு செய்கிறார் பாருங்கள். சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. கேட்டீர்களா? சாமுவேல் மூலமாக தேவன் தான் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி காட்டினார். ஏலியை பற்றியும், அக்காலத்தில் ஆசாரியனாக இருந்தவன், அவனுடைய குமாரர்களுக்கு தான் செய்ய போவதையும் சாமுவேல் மூலமாக பேசினார். அப்படியே நடந்தது. சாமுவேல் வளர்ந்தான் என்பதில் இரண்டு வளர்ச்சியை பற்றி பேசுகிறது. ஒன்று சரீர வளர்ச்சி, அடுத்து ஆவிக்குரிய வளர்ச்சி. இந்த ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு, முதிர்ச்சிக்கு ரெண்டு காரணிகள் அவசியம் செய்யப்பட வேண்டும், இருக்க வேண்டும். ஒன்று, வேத வாக்கியங்கள், தேவ வார்த்தைகள் நாம் இருதயமாகிய பலகையில் எழுத வேண்டும், தினமும் தினமும். இதுதான் தேவனுடைய மகிமை. அடுத்து பயிற்சி, அதாவது விசுவாசத்தோடு தேவ வார்த்தையை சூழ்நிலைகளை பார்த்து பேச வேண்டும். இதற்கு தேவ உறவில் நிலைத்திருக்க வேண்டியது அவசியம். நித்தமும் அவரை கருத்தாய் தேட வேண்டும். இப்படிப்பட்ட அர்ப்பணம் உள்ளவர்களைத்தான் தேவன் தேடி எடுத்து தமது வல்லமையால் நிரப்பி பயன்படுத்துகிறார். இது தற்காலங்களிலும் நடந்து வருகிறது. நாம் சொந்த வார்த்தையை பேசக்கூடாது. தேவனால் பேசப்பட்ட வார்த்தைகள், தரிசனங்கள் அடங்கியதுதான் வேதம். வேதத்துள்ள வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு சொன்ன பேசின அவரிடமே சென்று, அப்பா நீங்கள் இப்படி சொல்லி இருக்கிறீங்களே, இப்படி சொல்லி இருக்கிறீங்களே, இதை செய்யுங்கள் என்று விசுவாசத்தோடு கேட்பதும் பெற்றுக்கொள்வதும், இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் ஜெபம். ஜெபத்தில் கேட்பது மட்டும் இருந்து அடுத்த பகுதி பெற்றுக்கொள்ளுதல் கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த பெற்றுக்கொள்ளுதல் இல்லை என்றால் ஜெபம் போரடித்துவிடும். நாளாக நாளாக அது வறட்டுத்தன்மை, மலட்டுத்தன்மை ஆகிவிடும். ஜெபத்தில் நிச்சயம் பெற்றுக்கொள்ளும் பகுதி உண்டு. நான் பெற்றுக்கொள்வேன் என்ற திடம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் சாமுவேலை போல தீர்க்கதரிசி தான், ஜெப வீரன் தான்.
உங்களுக்கு என்ற ஒரு எல்லை உண்டு. குடும்பம், உறவுகள், நட்புகள், அறிந்தவர்கள், சபை, இவைகளெல்லாம் எல்லை. இதன் மத்தியில் தேவன் உங்களை அறிமுகம் செய்வார். எல்லாருக்குமே இந்த பொக்கிஷம் அனுபவம் உண்டு. ஆனால் யாரெல்லாம் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்களோ அவர்களை தேவனும் உபயோகப்படுத்திக் கொள்கிறார். இப்படிப்பட்ட மேன்மையை பெறுவதற்கு சாமுவேல் தேவாலயத்திலேயே இருந்தான். ஆசாரியன் ஏலி சொன்னதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்தான். நாமும் அப்படியே சர்ச்சிலேயே இருக்க வேண்டுகிற அவசியம் இல்லை. நாம் நம்முடைய வேலையை நாம் செய்யலாம். ஆனால் அர்ப்பணிப்பு என்பது முற்றிலும் கொடுத்த தன்மையாக இருக்க வேண்டும். 1 சாமுவேல் 12, 17, 18 வசனங்களில் இஸ்ரவேல் மக்களை பார்த்து சாமுவேல் சொன்னான், நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன், அப்பொழுது இடி முழக்கங்களையும் மழையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் பயந்தார்கள். சாமுவேலின் விசுவாசத்தை பாருங்கள். இதில் முதன்மையானது கர்த்தர் சாமுவேலோடு இருந்தார் என்பதிலும் சாமுவேல் கர்த்தரோடு அவரது பிரசன்னத்தை நிலைத்திருந்தான் என்பதுமே. இது ஒன் வே டிராஃபிக் கிடையாது, ரெண்டு பேரும் நிலைத்திருக்க வேண்டும். அவர் கொடுத்த வாக்கில் மாறாதவர், நாம் மாறக்கூடியவர்கள். இந்த மாறக்கூடியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய இதில் உறுதியாக நிற்க வேண்டும். இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி, முதிர்ச்சி என்பது. மத்தேயு 21:21, 22 வாக்கியங்களை பாருங்கள். நீங்கள் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார் இயேசு. இப்படிப்பட்ட மகத்துவம் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் யாவருக்கும் உரியது. இதற்கு தேவனோடு உள்ள உறவில் நிலைத்திருக்க வேண்டும் என்று மறுபடியும் சொல்கிறேன். நிலைத்திருக்க முடியாதபடி சூழ்நிலைகள் வரும், அவற்றை தள்ளிவிட வேண்டும். அவற்றுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. இதை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். இதில் தான் நம்மளுடைய திறமையை நாம் காட்ட வேண்டும். தேவ வார்த்தைகள் உங்களுக்குள் நிரம்ப நிரம்ப ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து உணர்த்த, நீங்கள் விசுவாசத்தை பயிற்சி செய்ய செய்ய, பயிற்சி இல்லாத, அதாவது கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்களுக்குள்ளே விசுவாசம் இருக்கிறது என்பதை உங்களை பேச்சாலும் செயலாலும் காட்ட வேண்டும். உங்களால் மலைகள் போன்ற பிரச்சனை ஆனாலும் சரி, நோயானாலும் சரி, தீர்க்க முடியாத நோயானாலும் சரி, தரித்திரம், பிசாசின் கட்டுகள் எதுவானாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் நீங்கள் கட்டளை கொடுத்து சந்தேகப்படாமல் அப்படியே நடக்கப் போகிறது என்பதை மனக்கண்களில் கண்டீர்களாயின், ஜெபித்தீர்களாயின், சொன்னீர்களாயின், அறிக்கை செய்தீர்களாயின் நிஜ கண்களில் காண செய்வார் தேவன்.
இவன் பேசுகிற தெய்வம், பேச வைப்பார். இவள் இவள் என் பிள்ளை தீர்க்கதரிசி என்பதை உங்களை சுற்றியுள்ள கண்கள் காணவும் பேசவும் வைப்பார். தேவன் உண்மையுள்ளவர், நம்பலாம், ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது நாமத்தினாலே உமது வல்லமையினாலே ஒரு மதிலை தாண்டுவோம், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம். உம்மிலே தொடர்ந்து நிலைத்திருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.